அனைவருக்கும் வணக்கம் செப்டம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம் அரசியல் பயணத்தில் ஒரு துக்க நாள் நாற்பத்தி ஒன் ஒரு உயிர்களை நம் சொந்தங்களை நம் உறவுகளை நாம் இழந்திருக்கிறோம் எவ்வளவு தேற்றினாலும் எவ்வளவுதான் நிவாரணம் வழங்கினாலும் அந்த இழப்பை நாம் ஈடு செய்ய முடியாது இருப்பினும் இருப்பினும் உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக இருந்து உங்கள் தேவைகளை அனைத்தும் நான் பூர்த்தி செய்வேன் என்று தலைவர் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தைகள் அந்த குடும்பங்களுக்கு பெரும் ஆறுதலாகவும் பெரும் நம்பிக்கை தருவதாகவும் இருந்தது என்று சொன்னால் அது மிகையாகாது ஏனென்றால் மக்களை உண்மையாக நேசிக்கும் ஒரே தலைவர் நம் வெற்றி தலைவர் அவர்கள் கரூர் நிகழ்வுக்கு பிறகு எவ்வளவோ சவால்கள் எவ்வளவோ தடைகள் பொய்ப் பிரச்சாரம் பேசி அவதூறு பரப்பி அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டா தமிழக வெற்றி கழகத்தை முடக்கிவிடலான்னு சில பேர் பகல் கனவு கண்டாங்க முடக்கிறதுக்கு இது ஒன்றும் காசுக்காக ஆரம்பிச்ச கட்சி இல்லை தேர்தல் வெற்றியை தாண்டி ஒரு அடிப்படை அரசியல் சமூக மாற்றத்திற்காக மதச்சார்பற்ற சமூக நீதி என்ற உன்னத கொள்கையோடு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு உன்னத இயக்கம்தான் தமிழக வெற்றி கழகம் ஒரு புறம் சிபிஐ விசாரித்துக் கொண்டிருக்கிறது நிச்சயம் உண்மை வெளியே வரும் இன்னொரு புறம் மறைந்த நாற்பத்தி ஒரு உயிர்களுக்கு நாம் செய்யும் உண்மையான அஞ்சலி என்று நான் கருவது என்ன கருதுவது என்னவென்றால் நாம் எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கத்தை ஆரம்பித்தோமோ நம்மை நாம் எந்த லட்சியத்திற்காக தமிழக வெற்றிக் கழகம் ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த அரசியல் பாதையில் இன்னும் இன்னும் அதிகமாக கொள்கை பட்டுடன் இன்னும் அதிக விவேகத்துடன் முழுக்க முழுக்க மக்கள் நலன் சார்ந்த அரசியலை முன்வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம் வெற்றி தலைவர் விஜய் அவர்களின் தலைமையில் ஒரு நேர்மையான நல்லாட்சி அமைவதே இறந்து போன அனைத்து உயிர்களுக்கும் நாம் செய்யும் உண்மையான அஞ்சலியாக நான் கருதுகிறேன் நிச்சயம் அதை நாம் செய்வோம் சரி கடந்த சில நாட்களாக நான் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்யும் வாய்ப்பு கிடைத்தது பல தரப்பட்டு மக்கள்கிட்ட பேசுகிற வாய்ப்பும் அமைஞ்சது ஒன்று மட்டும் கிளியராக புரிஞ்சது என்னவென்னா மக்கள் இந்த திமுக அரசு மேலே கடும் அதிருப்திகள் இருக்காங்க நான் வெறும் அரசியலுக்காகலாம் சொல்லலை உண்மையாலுமே அவங்க அதிருப்திக்கு நியாயமான காரணங்கள் இருக்குது என்னன்னா ஃபஸ்ட்டு சட்டம் ஒழுங்கு ஒரு அரசோட அடிப்படை கடமையே சட்டம் ஒழுங்கை பேணி காப்பதுதான் தான் ஆனால் இப்போ திமுக அரசில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது எத்தனை கொலைகள் எத்தனை பாலியல் வன்கொடுமைகள் எத்தனை காவல் மரணங்கள் இப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா இப்போ சமீபத்தில் நடந்த கோவை பாலியல் வன்கொடுமை எடுத்துக்கோங்க இது ஒரு தனிப்பட்ட சம்பவம் அல்ல இது காவல்துறையில் நீண்ட நெடுங்காலமா இருக்கிற நிர்வாக சீர்கேட்டின் ஒரு வெளிப்பாடு தான் அப்ப என்ன நிர்வாக சீர்கேடு ரொம்ப அடிப்படையான விஷயம் இப்ப காவல்துறைக்கு ரெகுலர் டிஜிபி இதுவரைக்கும் அப்பாயிண்ட் பண்ண படலை இது கூட பண்ணாம தமிழக முதல்வர் அதாவது காவல்துறையை கையில் வைத்திருக்கும் முதல்வர் அவர்களுக்கு வேறு என்ன பெரிய வேலை என்று சொல்லுக்க கற்பனை கூட செய்து பார்க்க முடியவில்லை உச்ச நீதிமன்றம் தெளிவான கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க அதெல்லாம் பின்பற்றாம இதுவரைக்கும் ஒரு சில காவல் அதிகாரிகள் அந்த டிஜிபி போஸ்ட்டுக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காகவோ அல்லது ஒரு சிலர் அந்த டிஜிபி போஸ்ட்டுக்கு வரணுங்கிறதுக்காகவோ திட்டமிட்டு இந்த ஒரு ரெகுலர் டிஜிபி அப்பாயின்ட் பண்ணுறது தடைபட்டு இருக்கு நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க எப்ப வேணாலும் மாற்றப்படலாம் அப்படிங்கிற ஒரு டிஜிபி இருக்கிறப்ப அவரால் எப்படி ஒரு ஸ்ட்ராங்கான முடிவு எடுக்க முடியும் அதே மாதிரி எப்ப வேணாலும் அந்த டிஜிபி மாற்றப்படலாங்கிறப்ப அவருக்கு கீழே இருக்கிற அதிகாரிகள் எப்படி அவருக்கு கட்டுப்படுவாங்க இந்த அடிப்படை விஷயத்தை கூட நம்ம முதல்வர் அவர்களுக்கு நேரம் இல்லை அடுத்து இன்னொரு காரணம் இப்ப இந்த மாதிரி கொடுங்குற்றங்கள் செய்கிறதுக்கு அந்த குற்றவாளிகளுக்கு எப்படி துணிச்சல் வருது எப்படி பயமின்மை வருது நீங்க நல்லா யோசிக்கணும் எப்ப தெரியுமா குற்றங்கள் செய்ய பயம் வரும் ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா அதை தீர விசாரிச்சு அறிவியல் பூர்வமா ஆதாரங்களை வச்சு நீதிமன்றத்தில் தண்டனை சந்தேகத்திற்கு இடமின்றி அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை வாங்கி கொடுத்தா மட்டும்தான் குற்றவாளிகளுக்கு பயம் வரும் ஆனா இப்ப என்ன நடக்குது அரசியல் பரபரப்புக்காக என்கவுண்டர்ஸ் முதல்வர் அவர்களே என்கவுண்டர்ஸ்கள் நீதி கிடையாது இன்னும் சொல்லப்போனா உண்மையான குற்றவாளிகளை தப்பிக்க தான் என்கவுண்டர்கள் வழி செய்யும் அடுத்து காவல்துறையில் இருக்கிற இன்னொரு முக்கிய சீர்கேடு பார்த்தீங்கன்னா காவல்துறையில் இருக்கிற பனிச்சுமை காவல்துறையில எனக்கு தெரிந்து அரசு துறையில் காவலர்கள் மாதிரி அதிக பணிச்சுவை அதிக புவர் சர்வீஸ் கண்டிஷன்ஸ் இருக்கிற வேற எந்த துறையும் கிடையாது காவல்துறையில் காலி பணியிடங்கள் மிக மிக அதிகம் அதனால் அவங்களுக்கு லீவும் கிடைக்கிறது இல்லை இப்போ நைட்டு ரோந்து போங்க ரோந்து போங்கன்னு சொல்கிறீங்க காவலர் போதிய காவலர்கள் இருக்காங்களா இப்போ சில்ட்ரன் கிரைம் அகென்ஸ்ட் விமன் அண்ட் சை சில்ட்ரன் சி டபிள்யூசின்னு ஒரு தனிப்பிரிவு இருக்குது அதுக்கு போதிய காவலர்கள் போட்டிருக்காங்களா இந்த மாதிரி எல்லா பிரிவுக்கும் டைவர்ஷன் தான் மற்ற மாவட்டத்திலிருந்து இங்க காவலர்கள பணிகளை மாத்துறாங்க இதுதான் ஒட்டுமொத்த இந்த நிர்வாக சீர்கேட்டுக்கு நான் ஒரே குற்றங்கள் நடக்கிறதுக்கான காரணமா இருக்கு முதல்வர் அவர்கள் இதெல்லாம் பண்ண நேரம் இல்லாம அவருக்கு எதுக்கு தெரியுமா நேரம் இருக்கு சினிமா பார்த்துட்டு விமர்சனம் சொல்றதுக்கு தான் நேரம் இருக்கு கவலைப்படாதீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க வீட்டில் உட்காந்து எவ்வளவு படம் வேணாலும் நீங்க பாக்கலாம் சரி சட்டம் ஒழுங்குதான் சந்தி சிரிக்குதுன்னா எங்கள் ஆட்சி நிர்வாகம் எப்படி இருக்குது நான் சத்தியமாக சொல்கிறேன் மிகைப்படுத்தி சொல்லலை தமிழ்நாட்டில் கடந்த ஆட்சி கடந்த காலங்களில் எந்த ஒரு ஆட்சியில் இல்லாத அளவுக்கு ஊழல் இப்போ தரை விரித்து ஆடுது ஒன்னா ரெண்டா சொல்லிக்கிட்டே போகலாம் இப்போ அதோட லேட்டஸ்ட் எக்ஸாம்பிள் தான் நம்ம அண்ணன் கே நேரு அவர்கள் துறையில் நடந்த தேர்வு முறைகேடு ஐயா பொறுக்க முடியல ஊழல் தான் எவ்வளவு வழிகள் இருக்கு அடிக்கிற கோடி கோடி அடிக்கிற கமிஷன் உங்களுக்கு பத்திலா படிச்சு கஷ்டப்பட்டு படிச்சு படிச்ச மாணவர்கள் தேர்வு எழுதி வேலைக்காக காத்துட்டு ஊழல் செய்யணும் இப்ப சமீபத்தில் நம்ம சகோதரர் அன்பில் மகேஷ் அவர்கள் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு படிச்சு படிச்சு சொன்னா பண்ணீங்களான்னு அது மாதிரி இப்ப நம்ம நேர்வான்கிட்ட சொல்லலாம் அண்ணே படிச்சு படிச்சு சொன்னேன் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கன்னு இப்போ பாருங்க தேவையில்லாம ஈடி உள்ள வந்துருச்சு ஊழல் பண்றதுக்கு உங்களுக்கு இந்த கான்ட்ராக்ட் கமிஷன் எல்லாம் இருக்கிறப்ப எதுக்கு தேவையில்லாம படித்த இளைஞர்கள் வாழ்க்கையில் இப்படி விளாடுறீங்க கஷ்டப்பட்டு படிச்சு தோல்வி அடைஞ்சு அடைகிறப்ப இருக்கிற வழியும் வேதனை எனக்கு தெரியும் ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு மூணு அட்டம்ப்டில் நான் தோல்வி அடைஞ்சிருக்கேன் அதனால் செய்து இந்த மாதிரி இளைஞரோட வாழ்க்கையை விளையாடாதீங்க இன்னொரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் இப்போ நெடுஞ்சாலைத்துறை நீர்வளத்துறையில் இப்போ ஒரு புது சிஸ்டமாக கண்டுபிடிச்சிருக்காங்க நாம் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா டெண்டர்லேயும் யார் வேணாலும் பங்கெடுக்க முடியாது அதுக்கு வந்து சைட் இன்ஸ்பெக்ஷன் சர்டிஃபிகேட் அதாவது எந்த இடத்துல வேலை நடக்குதோ அந்த இடத்துக்கு போய் ஆய்வு பண்ணிட்டாங்க அந்த ஒப்பந்தாரர் ஆய்வு பண்ணிட்டாங்கன்னு சம்பந்தப்பட்ட டிஇ இல்லைன்னா சிஇ சர்டிஃபிகேட் கொடுக்கணும் நான் கேட்குறேன் எந்த மாநிலத்தில் வேறு எந்த மாநிலத்தில் இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்குது இல்லை நேஷ்னல் ஹைவே அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவில் அங்கே இந்த மாதிரி சிஸ்டம் இருக்கா எதுக்காக இந்த சிஸ்டம் யாருக்கு டெண்டர் கொடுக்குன்னு ஃபர்ஸ்டே முடிவு பண்ணிட்டு அவங்களுக்கு மட்டும்தான் இந்த சைட் இன்ஸ்பெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க திமுக காரங்களை பற்றி சொல்லுவாங்கல்ல திமுக காரனா சும்மாடா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல உண்மைதான் திமுக காரங்க விஞ்ஞான பூர்வமாக ஊழல் செய்கிறவங்க நம்ம சயின்டிஸ்ட் ஏவாவேலா அண்ணனும் அவங்க டீமு தான் இந்த சிஸ்டம கண்டுபிடிச்சு இப்போ பண்ணிட்டு இருக்காங்க இதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்டால் உடனே வழக்கு எஃப்ஐஆர் தான் ஒரு அரசு இயந்திரம் எவ்வளோ பலம் வாய்ந்தது எவ்வளோ பெரியது சின்ன சின்ன பசங்க சாதாரண ட்வீட் போட்டால் உடனே வழக்கு பதிவு செய்யறீங்க அரசு பண்றன்னு மிரட்டுறீங்க இது ஒரு ஆட்சிக்கு அழகாது இப்போ சமீபத்தில் திருநெல்வேலியில் சட்டவிரோத கல்குவாரிக்கு எதிராக அறப்போர் இயக்கம் சார்பில் நடந்த கூட்டத்தில் வந்து பியூசிஎல் வழக்கறிஞர் அவர்கள் மேல குண்டர்கள் தாக்குதல் நடத்தியிருக்காங்க அதுவும் காவலர்கள் இருக்கிறப்ப அந்த தாக்குதல் நடந்திருக்கு இது ஜனநாயகமா இத பத்தி எந்த ஊடகமாவது கேள்வி கேக்குதா போன அதிமுக ஆட்சியில புதிய தலைமுறைங்கிற தொலைக்காட்சி வந்து நூத்தி இருபது சம்திங் இருந்த அந்த அரசு கேபிள்ல வந்து நானூறு சம்திங்ல இருக்கிற பொசிஷனுக்கு மாத்திரப்ப சேவ் டி என் மீடியா அப்படின்னு குரல் கொடுத்தீங்களே இப்ப ஏன் புதிய தலைமுறை சேனல் பண்ணீங்க புதிய தலைமுறை எந்த விதியின் அடிப்படையில் நீங்க பிளாக் பண்ணீங்க அரசு கேபிள் துறை பிளாக் பதில் சொல்லுங்க அவர்களே ஐயா ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள் தயவு செய்துக திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லி திராவிட இயக்க தலைவர்களை கொச்சப்படுத்தாதீங்க நீங்க வேணா ஸ்டாலின் மாடல் எங்களுக்கு எந்த வித ஆட்சிக்குங்கே இல்லை இப்ப திமுக ஆட்சியோட சாதனை அவங்க அவங்க சொல்றது ஒன்னே ஒண்ணுதான் சி போனாலும் சரி டெப்டி சரி எந்த மினிஸ்டர் எம்எல்ஏ எந்த கூட்டத்துக்கு போனாலும் அம்மா உங்களுக்கு ஆயிரம் ரூபா வருதா உங்களுக்கு கிடைக்குதா வரலன்னா சூப்பர் இதுதான் திராவிட மாடல் வரலையா பேர் கொடுங்கம்மா சரி பண்ணிடுவ இலவச பஸ் பெண்களுக்கு ஆயிரம் ரூபா பள்ளி மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் இந்த இலவசங்களை தவிர அவங்க உருப்படியாக ஏதாவது திட்டம் பண்ணிருக்காங்களா இது இது ஏதோ திமுக கட்சி சார்பா அவங்க நிதியில இருந்து அவங்க திமுக கோடி கோடியா வச்சிருக்காங்க அவங்க அறக்கட்டளையில அந்த பணத்துல இருந்து கொடுத்தா நீங்க போய் அது பெருமையா நீங்க சொல்லிக்கலாம் அரசு வரி பணத்துல நீங்க கொடுத்துட்டு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம நீங்க கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம் இலவசங்களை கொடுத்துட்டோம் சொல்லி பெருமைப்பட்டுக்கிறீங்களே இது கொஞ்சமா உங்களுக்கே அழகு அழகா இருக்காது ஒரு கட்சி பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபா தரேன்னு சொல்றாங்க இன்னொரு கட்சி மாதம் ரெண்டாயிரம் ரூபா சொல்றாங்க இதுக்கு எங்க முடிவு இப்ப சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பீகார் எலெக்ஷன் அப்ப அரசாங்கமே பத்தாயிரம் ரூபாய் அவங்க அக்கௌண்ட்ல போட்டிருக்காங்க மக்கள் நம்ம நல்லா சிந்திக்கணும் இந்த இடத்துல நான் ஆணித்தரமா பதிவு செய்ய விரும்புறேன் இலவசங்கள் இலவசங்கள் யார் யாருக்கு தேவையோ கண்டிப்பாக அவர்களுக்கு கொடுப்பது ஒரு அரசாங்கத்தின் கடமை ஆனால் இதை வைத்து அரசியல் செய்வது ஜனநாயகத்திற்கு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும் இதற்கு ஒரு தீர்வு என்ன இலவசங்களுக்காக ஒரு ஆணையம் அமைக்கலாம் அந்த ஆணையத்தில் முதலமைச்சரும் இருக்கலாம் எதிர்கட்சி தலைவரும் இருக்கலாம் அவர்கள் இருவரும் சேர்ந்து யார் யாருக்கு எவ்வளவு தேவையோ அதை கருத்தில் கொண்டு அதே சமயம் மாநிலத்தின் நிதி நிதி வலிமையும் கருத்தில் கொண்டு அவர்களுக்கு போதிய நிதி உதவி அளிக்கலாம் இதை வைத்து தயவு செய்து அரசியல் படுத்தி உதவி பெறும் மக்களை கொச்சைப்படுத்தாதீர்கள் திமுகவின் அவல ஆட்சி ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் நம்ம பாசிச பாஜக ஏன் தேர்தலில் ஜெயிக்கிறது மட்டுமே ஜனநாயகம் இல்ல ஜனநாயகம் எப்ப முழுமை பெறும்னா ஜனநாயக அமைப்புகள் அதாவது சொல்லப்படுற தேர்தல் ஆணையம் நீதித்துறை ஊடகம் சிபிஐ போன்ற அமைப்புகள் தன்னாட்சியுடன் செயல்பட வேண்டும் ஆனா அந்த சூழல் இப்பொழுது இருக்கிறதா இப்ப தேர்தல் ஆணையம் சார் தீவிர வாக்காளர் சீர்திருத்தம் அப்படிங்கிற முறையை கொண்டு வந்திருக்காங்க இது இது எப்படி ஒரு கேம் ஒரு ஒரு மேட்ச் விளாட்றப்ப அந்த ரெஃபரி நடுநிலையாளராக இருந்தால் மட்டும்தான் நம்ம நம்மளும் ஆடி நம்மளும் ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கை வரும் ஆனால் இப்ப தேர்தல் ஆணையத்தில் இருக்கிற தேர்தல் ஆணையர்கள் ஒன்றிய ஒன்றியத்தில் ஆளும் ஆட்சியாளர்கள் மட்டுமே நியமிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு இப்போ எப்படி அவங்க எடுக்கும் முயற்சிகளுக்கு முயற்சிகளின் மீது நமக்கு நம்பிக்கை வரும் கண்டிப்பாக அந்த நம்பிக்கை இல்லை என்பதுதான் தேர்தல் ஆணையம் நம்பிக்கை இழந்துவிட்டது என்பதுதான் நிதர்சனமான உண்மை இப்போ பீகாரில் அறுபத்தைந்து லட்சத்திற்கு மேலான வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளார்கள் அதில் ஒரு குறிப்பிடும் பதி ஒரு சிக்னிஃபிகண்ட் நம்பர்ஸ் ஆஃப் பீகார் பீப்புள் தமிழ்நாட்டில் இருக்காங்க இப்போ அவங்களுக்கு தமிழ்நாட்டில் குடியுரிமை வழங்கப்படுமா இது மாதிரி ஏகப்பட்ட கேள்விகளுக்கு இதுவரை தேர்தல் ஆணையம் உரிய பதில் அளிக்கவே இல்லை இதெல்லாம் அளிக்காம தமிழ்நாட்டில் தேர்தலுக்கு சில மாசங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி தீவிர வாக்காளர் திருத்தம் கொண்டு வருது முற்றிலும் ஏற்கத்தக்கது அல்ல இப்போ இதை பார்த்தீங்கன்னா இது பிஜேபி ஆர்எஸ்எஸோட ஒரு பெரிய பேட்டன் இப்போ ரெண்டாயிரத்தி பிஜேபி அரசு வந்தவுடன் பார்த்தீங்கன்னா என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தாங்கன்னா டிமானிட்டேஷன் யூனிஃபார்ம் சிவில் கோட் சிஏஏ ஹிஜாப் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்புறம் இப்ப இந்த சார் இந்த மாதிரி மக்களை கொதிநிலையிலேயே வச்சிருக்கிறதுல வந்து பாஜக ஆர் அவங்களோட செயல் திட்டம் மக்களை சிந்திக்க விடாம எப்போவுமே ஒரு எமோஷ்னலான சார்ஜ் ஸ்டேட்லேயே வச்சுருக்காங்க இதனால தான் நாம் சிந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் மீண்டும் நம்ம தவறான வேட்பாளர் நாம் தேர்ந்தெடுத்து நமக்கே நாம் இந்த மாதிரி மோசமான ஆட்சியாளர்கள் ஆட்சியாளர்களிடம் நாம் சிக்கிக்கொள்கிறோம் இதற்கெல்லாம் என்ன தீர்வு தீர்வு நம்மக்கிட்ட தான் இருக்குது தமிழக மக்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன் நம்ம பக்கத்து ஸ்டேட் பக்கத்து மாநிலம் கேரளாவில் அரசு மதுபான கடைகளில் பாட்டிலுக்கு பத்து ரூபா இல்ல தெரியுமா கம்ப்யூட்டர் பில் கொடுப்பாங்க மீதி சேஞ்சை கொடுத்துருவாங்க அதோட ஒன்று முக்கியமான விஷயம் கேரளாவில் ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதில்லை தமிழக மக்கள் சிந்தித்து பார்க்கணும் ஒரு தொகுதிக்கு முப்பது கோடி நாற்பது கோடி செலவு செய்து ஒருத்தர் வெற்றி பெற்றால் நிச்சயம் அவர்களால் நல்லாட்சி தர முடியாது தயவு செய்து அதனால் மக்களே நீங்கள் சிந்தித்து வாக்களியுங்கள் இந்த ஆயிரம் ரூபாயை நீங்கள் தியாகம் செய்யுங்கள் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தாறில் நம் வெற்றி தலைவர் அவர்களின் தலைமையில் ஒரு நல்லாட்சி அமையும் என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விரைபடுகிறேன் நன்றி வணக்கம் நன்றி சார் அடுத்து